நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற எல்லா வீடியோவுமே உங்கள்கிட்ட வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சவங்க கவர்மெண்ட் ஜாபுக்கு அப்ளை பண்ணிவிட்டு கவர்மெண்ட் ஜாபுக்கு போகணுன்னு இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த ஷேர் வீடியோவை ஷேர் பண்ணுற மூலயமா அவங்களுக்கு கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஏஓ அவங்களோட அசிஸ்டண்ட்டுக்கு வேக்கண்ட் வந்து கவர்மெண்ட் லாஸ்ட்டு த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் இப்போ தான் அனௌன்ஸ்மெண்ட் விட்டுருக்காங்க. எவ்வளோ நம்பர் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது வேக்கண்ட் கிட்டேருந்து அஃபிஷியலாக நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. இதோட ஏஜ் லிமிட் என்ன, எவ்வளோ சேலரி, என்ன படிச்சிருக்கணும், என்ன குவாலிஃபிகேஷன் இருக்குது அப்படின்றது எல்லாமே நான் உங்களுக்கு நான் இப்போ நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த விஏஓ அவங்களோட ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ஒர்க் என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கிராமத்தில் இருக்க வரி வசூலிக்கிறது, பாதுகாப்பு, எவ் எவ்வளோ பேர் இன்றைக்கி பிறந்திருக்காங்க, எவ்வளோ பேர் இன்றைக்கி இறந்துருக்காங்க, அந்த கிராமத்தில் இருக்கிற எல்லா கணக்கையும் அவங்க மெயின்டைன் பண்ணுறது அந்த விஏஓட வேலை. இவங்களுக்கு வந்து மாவட்ட ஆட்சியருக்கு வந்து வருவாய் நிர்வாக ஆணையர் வந்து உத்தரவிட்டு இருக்காங்க, இந்த அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வேலைக்கு வேக்கண்ட் எடுக்கணும் அப்படின்ட்டு. அதனால் கவர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கு. இதோட குவாலிஃபிகேஷன், பேசிக் குவாலிஃபிகேஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா டென்த் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி டென்த்து பாஸ் ஆகிருக்கணும், ஃபெயிலாக இருக்கணும், அந்த மாதிரிலாம் எதுவுமே சொல்லலை. இதில் மஸ்ட்டு என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, தமிழ் கண்டிப்பாக படிக்க, எழுத, பேச தெரிஞ்சிருக்கணும். இதோட முக்கியமான விஷயமே அதுதான். ஏன்னா நம்ம கிராமத்தில் இருக்க கணக்கெடுப்பு எடுக்கிறதுனால அதுக்கு வந்து தமிழ் பேச, எழுத, படிக்க தெரிஞ்சிருக்கணும். ஓகே, இவங்களோட எந்த பேசிஸில் வந்து இன்டர்வியூலாம் இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் மார்க்கு. அது என்னென்ன ஹண்ட்ரட் மார்க் நீங்கள் பார்த்தீங்கன்னா, first one tenth certificate mark, அது செகண்ட் ஒன் உங்களுக்கு சைக்கிளோ பைக்கோ ஏதோ ஒன்று ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். பைக்காக இருந்தால் கண்டிப்பாக டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும். மூணாவது என்ன நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பக்கத்தில் இருக்கிறது, அது உங்களுக்கு இன்னும் ஒரு கூடுதல் அட்வான்டேஜாக இருக்கும். நாலாவது என்ன அப்படின்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தமிழ் படிக்க, எழுத, பேச தெரிஞ்சிருக்கணும். இது உங்களோட நாலாவது அட்வான்டேஜ். அஞ்சாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ. இன்டர்வியூ அப்படின்றது எப்படின்னா, அவங்க சில கொஸ்டின் கேட்கணும். அதாவது விஏஓ அவங்க அசிஸ்டண்ட்டுக்கு அந்த நாலேஜ் என்ன இருக்கணும்னு சொல்லி அவங்க சில கொஸ்டின் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த கொஸ்டினுக்கு நம்ம எந்த மாதிரி ஆன்சர் பண்ணுறோம், அவங்க எதிர்பார்க்குற ஆன்சர் நம்ம கரெக்டாக பண்ணுறோமா அப்படின்ற ஒரு பேசிஸில் இருக்கும். ஆறாவது, நம்மளோட டாக்குமெண்ட் எல்லாமே கரெக்டாக இருக்குது. அதாவது நம்ம வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணியிருக்கோமோ இல்லை ஆஃப்லைனில் பண்ணியிருக்கோமோ, இன்னும் கவர்மெண்ட் கிட்டேருந்து அது வரலை. ஒரு வேளை ஆன்லைனில் பண்ணி இருந்தீங்க அப்படின்னா அவங்களோட மார்க் ஷீட்டு, அதுக்கப்புறம் உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, ஆதார் கார்டோ பேன் கார்டோ ஏதோ ஒன்று கேட்பாங்க. அது டிரைவிங் லைசன்ஸ் இது எல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்கீங்களா, நீங்கள் கரெக்டாக அந்த டாக்குமெண்ட் எல்லாமே கொண்டு போயிட்டு கவர்மெண்ட் கிட்ட அந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் கரெக்டாக இருக்கான்றதெல்லாம் பார்ப்பாங்க. இதெல்லாம் பேஸ் பண்ணி இதில் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி யார் ரொம்ப சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களாம் அந்த அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு குவாலிஃபைட் ஆகி அவங்கக்கிட்டேருந்து கவர்மெண்ட் கிட்டேருந்து லெட்டர் நமக்கு வரும், ஜாயின் பண்ணுறதுக்கான லெட்டர். இதில் ஏஜ் லிமிட் என்ன நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா டென்த்து படித்தவங்களோட ஏஜ் லிமிட் இரு பாலினமும் அப்ளை பண்ணலாம், ஆணாகவும் இருக்கலாம் பெண்ணாகவும் இருக்கலாம். ஸோ ஸ்பெசிஃபிக் பண்ணி எதையும் சொல்லலை. ஏஜ் லிமிட் டுவெண்ட்டி ஒன்லேருந்து தேர்ட்டி ஃபோர்லேருந்து தேர்ட்டி செவன் சொல்லியிருக்காங்க. அந்த ஏஜ் வந்து கரெக்டாக கவர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும்போது நமக்கு தெரியும். இவங்களோட சேல்ரி நீங்கள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா லெவன் தௌசண்ட் லெவன் ஹண்ட்ரட்லேருந்து தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக் வாரியாக எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது, எத்தனை டிஸ்ட்ரிக்கு எவ்வளோ வேக்கண்ட் இருக்குன்னு அவங்க டீட்டெயிலாக எல்லாமே கவர்மெண்ட் கொடுத்துட்டாங்க. அதனால் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இது ஓப்பனிங் டேட் என்ன, அதே மாதிரி க்ளோசிங் டேட் என்னன்றதை இன்னும் கவர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலை. அது ஃபர்தராக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. எப் எதில் பண்ணுவாங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி டாட் காமில், அதாவது W W dot T N P C dot co gov government dot in அதில் பண்ணுவாங்க. அதில் பண்ணுறப்போ நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோவில் நீங்கள் பா நான் போடுறப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது இவங்களோட இன்டர்வியூ எப்படி நடக்கும் அப்படின்னா நீங்கள் ஷார்ட்லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு வந்து நம்ம ஆன்லைன்லேயோ இல்லை ஆஃப்லைன்லேயோ, ஆன்லைனில் அப்படின்னா அவங்களோட வெப்சைட்டில் போயிட்டு நம்ம டவுன்லோட் பண்ணி இன்டர்வியூ லெட்டர் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா ஆஃப்லைன், நான் சொன்ன மாதிரி இன்னும் ஆன்லைனில் ஆஃப்லைனானு இன்னும் நமக்கு கன்ஃபார்ம் தெரியல. ஆஃப்லைனாக இருந்தால் நம்ம வீட்டோட அட்ரஸ்க்கே அவங்க கொரியர் பண்ணிடுவாங்க. ஏன்னா நம்ம அப்ளை பண்ணும் போது நம்ம அவங்களோட அட்ரஸ்க்கு தான் நம்மளோட டாக்குமெண்ட் எல்லாம் வச்சு கவர்மெண்ட் வந்து நம் அவங்களோட அஃபிஷியல் மே இதுலேருந்து நமக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் விட்டுருப்பாங்க. அந்த ஃபார்மை நம்ம டவுன்லோட் பண்ணி நம்ம டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக தப்பு இல்லாமல் நம்ம எழுதி கவர்மெண்ட் சொல்கிற அந்த அட்ரஸ்க்கு நம்ம கொரியர் வச்சிடணும். இதே ஆன்லைன்லாம் இருந்தால் அவங்க சொல்கிற அந்த வெப்சைட்டில் போயிட்டு அவங்க ஆன்லைனில் என்னென்ன ப்ரொசீஜர் கொடுத்துருக்காங்களோ அதெல்லாமே நம்ம ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணணும். நம்ம ஆன்லைனில் பண்ணால் நமக்கு ஆன்லைன்லேயே இன்டர்வியூ லெட்டர் வரும். நம்ம ஆஃப்லைனில் கொரியர் எழுதி நம்ம கைப்பட எழுதி கவர்மெண்ட்டுக்கு கொரியர் வைக்கிறோம் அப்படின்னா அதே ப்ராசஸில் கவர்மெண்ட் ரிட்டன் நமக்கு கொரியர் போடுவாங்க இன்டர்வியூக்கு வர சொல்லி. அதனால் நம்ம கொடுக்குற டாக்குமெண்ட் ஆன்லைன்லும் ஆஃப்லைனும் கரெக்டாக போடுங்க. மஸ்ட்டு தமிழ் தெரிஞ்சிருக்கணும், தமிழ் படிக்க எழுத தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்த்துட்ருக்காங்க. இன்டர்வியூவில் அதே மாதிரி நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க, நல்லா படிங்க. அவங்க எந்த மாதிரியெல்லாம் கேள்வி கேட்பாங்கன்னு தெரியல. குவாலிஃபிகேஷன் பேசிக் டென்த்துன்னு சொல்லியிருக்காங்க. ஹை குவாலிஃபிகேஷன் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஹை குவாலிஃபிகேஷன் என்ன தான் அப்ளை பண்ணாலும் கவர்மெண்ட் இன்டர்வியூவில் நம்மளை எடுக்கிறதே கிடையாது. ரீசன் என்னென்னா, நீங்கள் ஏன் இவ்வளோ படிச்சுட்டு இதுக்கு வந்திருக்கீங்க? என்னை பொறுத்த வரைக்கும் வேலைன்றது இந்த வேலை அந்த வேலைலாம் கிடையாது, எல்லா வேலையுமே ஒன்று தான். இப்போ இருக்க எல்லாருமே கவர்மெண்ட் வேலைக்கு போகணுன்னு தான் ஆசைப்படுறாங்க. ஸோ நாங்கள் அதிகமாக படிச்சிட்டோன்றதுக்காக எங்களை நிராகரிக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் தப்புன்னு நாங்கள் நினைக்கிறோம். எங்களுக்கான நாலேஜ் என்னன்றது நீங்கள் ஏன் பார்க்க மாட்டேங்கிறீங்கன்னு தெரியல.
சரி, யாராக இருந்தாலுமே ஆல் the best. நானும் எம்காம் முடிச்சிருக்கேன். நானும் கண்டிப்பாக இதுக்கு அப்ளை பண்ணுவேன். நானும் எல்லா இன்டர்வியூக்குமே அப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். நானும் படிச்சுட்டு தான் இருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு யாருக்காவது அப்ளை பண்ண தெரியல, இல்லை அப்ளை பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு அப்ளை பண்ணுறது வீடியோவும் போடுறேன். இல்லை அப்ளை பண்ணி த அப்ளை பண்ணி தரணும் அப்படின்னாலும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக அப்ளை பண்ணி தரேன். எனக்கு அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.